நடிகர் ஜெயம் ரவி தன்னுடைய மனைவியை விவாகரத்து செய்ய இருக்காரு. அது குறித்து அவர் அறிக்கை வெளியிட்டு தன்னுடைய நிலையை வெளிப்படுத்தியிருந்தாரு. அதே மாதிரி ஆர்த்தியோ தனக்கு தெரியாம இந்த முடிவு எடுக்கப்பட்டதா அவங்களுடைய அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. இந்நிலையில ஜெயம் ரவி அண்ட் பாடகி கனிஷா ஒன்னா சேர்ந்து சுத்துறதா ஒரு நியூஸ் வைரல் ஆயிட்டு வருது. ஜெயம் ரவி பாடகி கனிஷாவுடனான Goa ட்ரிப் தான் ஆர்த்தி குடும்ப விரிசலுக்கு காரணம்னு இப்போ சிலர் கூறிட்டு வராங்க. முன்னதான் Goa ல ஜெயம் ரவி இருப்பதா தகவல் அறிஞ்சு அவர்கிட்ட சமாதானம் பேச ஆர்த்தி முயன்றதாகவும் இதை முன்கூட்டியே அறிந்த ஜெயம் ரவி அங்கிருந்த ஹோட்டலை காலி செஞ்சுட்டு இன்னொரு ஹோட்டலுக்கு சென்று விட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த பாடகியுடனான Goa ட்ரிப் தான் ஆர்த்தி குடும்ப விரிசலுக்கு காரணம்னு இப்போ சிலரும் கூறிட்டு வராங்க. அண்ட் பிரதர் படம் விரைவில் வெளியாக இருக்க நிலையில ஜீனி படத்துல ஜெயம் ரவி நடித்து வருவதாகவும் விவாகரத்து சர்ச்சைக்கு பிறகு ஜெயம் ரவி திடீர்னு Goa வுக்கு தனியாக டூர் சென்றுள்ளதாகவும் தகவல் வெளியானுச்சு. அதே மாதிரி சென்னையில இருக்க பிடிக்காம Goa ல தனிமையில வசித்து வருவதாகவும் மற்றொரு தகவலும் வெளியானது. Goa பயணம் குறித்து ஏகப்பட்ட சலசலப்புகள் வலம் வரும் நிலையில இதே Goa பயணம் பற்றி மற்றொரு வதந்தியும் கிளம்பியிருக்கு. அதாவது Goa சென்றப்போ ஜெயம் ரவியின் கார்ல பாடகி ஒருவர் இருந்தாராம். பெங்களூரை சேர்ந்தவங்கனோ, ஏற்கனவே திருமணமானவர்னோ, ஆல்பங்களையும் பாடியிருக்காங்கனோ, ஆன்மீக மன வளர்ச்சியாளராகவும் அதோட Goa ல பப்ல பாடிட்டு வராங்கன்னு சொல்லப்படுது. அப்போதான் ஜெயம் ரவிக்கு நட்பானதாகவும் கூறப்படுது. திருமணத்துக்கு முன்னாடியே ஜெயம் ரவிக்கு நட்பு இருந்ததுனால பாடகியுடன் பலமுறை Goa போனதாகவும் சொல்லப்படுது. சமீபத்துல கூட, அதாவது கடந்த ஜூன் டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு தன்னுடைய சொகுசு கார்ல பாடகியுடன் Goa போயிட்டு இருக்கும் போது அப்போ கார்ல போடப்படும் டீம் அரசு அனுமதித்த அளவை விட அதிகமா இருந்ததுக்காக அபராதமும் விதிச்சிருக்காங்க Goa போலீஸ். அதே நாள்ல தான் ஓவர் ஸ்பீட்ல கார்ல போனதுக்காக அபராதமும் செலுத்தியிருக்காரு ஜெயம் ரவி. திருமண தினத்தன்று கூட பாடகியுடன் கார்ல சுற்றியதாலதான் இன்ஸ்டா போட்டோஸ் எல்லாத்தையுமே ஆர்த்தி நீக்கியதா சொல்லப்படுது. இந்த பாடகியுடான Goa ட்ரிப் தான் ஆர்த்தி குடும்ப விரிசலுக்கு காரணம்னு சிலர் சொல்லிட்டு வராங்க. இதுவே ஜெயம் ரவிக்கும் ஆர்த்திக்கும் இடையே ஏற்பட்ட மிகப்பெரிய விரிசல்னு சொல்லப்படுது. இப்போ Goa ட்ரிப்பை பற்றி கவனத்தை திருப்பி ஊதி பெருசாக்கிட்டு வராங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. மேலும் ஜெயம் ரவி ஆர்த்தி குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.